Welcome to Ambis Kitchen. Ambi's கிச்சனில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அக்கி ரொட்டி. வாங்க அரிசி மாவு வச்சு எப்படி ஒரு சிம்பிளான டிஷ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நாம் இப்போ இதில் போடக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேரட் நல்லா துருவி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து ஜீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி இலைகள் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கேப்சிகம், அது கூடவே குக்கும்பர். குக்கும்பரையும் நல்லா நீங்கள் கேரட் துருவதுனாலே துருவி வச்சுக்கோங்க. ஜீரகமும் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே நான் வந்து ஓமமும் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இது ரெண்டுத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பர் ஃப்ளேவர் இதுதான் நமக்கு வந்து இந்த அக்கி ரொட்டிக்கு தரும். ஸோ இன்றைக்கி நான் இந்த கப்பால் ரெண்டு கப் மாவு போட்டிருக்கேன். மாவு போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து நைஸ் உப்பு, அதாவது சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ட்ரையாகவே நம்ம வந்து அரிசி மாவோட இந்த உப்பை போட்டு நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற காய்கறிகளை வந்து ஒன்று ஒன்றா இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் வாட்டர் ஆட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் வந்து நல்லா எல்லா இடத்துலையும் அது மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுத்தையாக வந்து அப்படியே தூவி விட்டுடலாம். இஞ்செல்லாம் நீங்கள் வேணும்னா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம், இல்லை நல்லா ஃபைனாக துருவி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து இதுக்கு ஃப்ளேவர் கொடுக்குற பொருட்களாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து குக்கும்பர், அதாவது வெள்ளரிக்காயும் வந்து நல்லா துருவி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போது ரெடி பண்ணி வச்சிருந்த காய்கறிகள்லாம் வந்து அந்த அரிசி மாவு கூட உப்பை ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே அதை அந்த அரிசி மாவில் இதெல்லாம் கோட் ஆன மாதிரி நல்லா இந்த அளவுக்கு இதான் இந்த கன்சிஸ்டன்சி. இப்படி நீங்கள் பிடிச்சிங்கன்னா அந்த காய்கறியில் இருக்கிற வெட்னஸே வந்து இந்த மாவோட கம்பைன் ஆகி ஈவனாக மிக்ஸ் ஆகிருக்கணும். அதுக்கப்புறமா நான் கொதி சூடு பண்ண, அதாவது கொதிக்க வச்ச தண்ணியை திட்டமாக நீங்கள் நிறைய ஊற்றிடாதீங்க. ஏன்னா குக்கும்பர், வெங்காயம் இதில் இருக்கிற ஈரப்பதமே வந்து நமக்கு போ போதுமானதாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ண கொதிக்க வச்ச தண்ணியை ஆட் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதாவது நம்மளுடைய பாத்திரத்துலேருந்து அது இப்படி நம்ம ஃபோல்ட் பண்ணோம்னா அதில் ஒட்டாமல் இருக்கிற அளவுக்கு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இருக்கணும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் நல்லா அதை ரோல் பண்ணி டக் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து நல்லா ரெஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, அப்போ ஒரு சூப்பரான டிஷ் சிம்பிளாக ஹெல்த்தியாக பண்ணணுன்னா இது ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு ஹாட் தவாவில் வந்து நீங்கள் ரொம்ப ரிச்சாக வேணும்னா நெய் போட்டுக்கலாம், இல்லை கோகோனட் ஆயில், இல்லை நல்லெண்ணெய், எதில் வேணால் நீங்கள் பண்ணாலும் உங்கள் சுவைக்கேற்ப நீங்கள் வந்து எது வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி கையாலேயே தட்டி விட்டுக்கோங்க. உங்கவுங்க சௌரியத்துக்கேற்ப நீங்கள் வந்து வாழை இலையிலையும் தட்டி பண்ணலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு பேப்பர், பட்டர் பேப்பர் அந்த மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் நல்லா தட்டி இந்த மாதிரி நல்ல ஒரு அடை பதத்துக்கு நம்ம வந்து தட்டி இந்த தவாவில் போட்டு ரெடி பண்ணிடலாம். ஸோ சுவையான அக்கி ரொட்டி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹாப்பியாக நம்ம இதை ஹெல்த்தியாக சாப்பிட்லாமா? இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷும் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சட்னி, புதினா சட்னி, தயிர் இந்த மாதிரி சாலட்ஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் இது ஒரு சூப்பரான டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பல காரணங்களால் அம்பீஸ் கிச்சனில் என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், பார்க்குறவங்க எல்லாமே என்னை கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் நம்மளை மோட்டிவேட் பண்ணாலும் சில பேரோட மோட்டிவேஷன் தான் நம்மளை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். அந்த மாதிரி இந்த வீடியோ போட காரணமாக இருந்தது சுதா மாமி தான். மாமி, இந்த வீடியோ உங்களுக்காக ஸ்பெஷல் எடிஷன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்கள். Thank you so much for all the one who support Ambis Kitchen.